Hi NIOS students, 10th standard Tamil நம்ம இது வரைக்கும் ஒரு கிளாஸ் 4 கிளாஸ் எடுத்திருக்கிறோம் இந்த வீடியோ யூடியூப்பில். இப்போ உங்களுக்கு அஞ்சாவது கிளாஸ் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு முக்கியமான லெசனில் இருந்து உங்களுக்கு பயிற்சி வினாக்களை மட்டும் தரலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதாவது திருக்குற்றால குறவஞ்சியில் உங்களுக்கு பயிற்சி வினாக்கள், அதாவது ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், குறவஞ்சி குறிப்பு வரைக. அதாவது இதுக்குடைய ஆன்சர், சிற்றிலக்கியத்தில் நாடக வகையை சேர்ந்தது குறவஞ்சி ஆகும். ஒரு பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், பாட்டுடைய தலைவன் உலா வருவான், அவனை கண்டு தலைவி காதல் கொண்டு அவனை அடைய துடிப்பாள். இந்நிலையில் ஒரு குறத்தி அத்தலைவிக்கு குறிகூறி பரிசு பெறுவாள். குறவர் குலப்பெண் குறவஞ்சி என்று அழைக்கப்பட்டனர். எனவே இவ்விலக்கியம் குறத்திப்பாட்டு, குறம், குறவஞ்சி என்று அழைக்கப்பட்டது. அவ்வளவுதான் முதல் வினாவிற்கு விடை. இரண்டாவது வினா, கமன சித்தரின் செயல் யாது? கமன சித்தர்கள் வான் வழியாக வந்து கீழிறங்கி திருக்குற்றால மலையில் உடலுக்கு நன்மை அளிக்கும் யோகங்கள் என்னும் சித்துக்களை செய்வார்கள். இவர்கள் தான் கமன சித்தர்கள். மூன்றாவது வினா, களங்காடுதல் விளக்குக. களங்காடுதல் என்பது மகளிர் விளையாட்டுகளில் ஒரு வகை. இந்த விளையாட்டிற்கு கழற்சிக்காய் மற்றும் தட்டாங்கல் விளையாட்டு என்றும் கூறுவர். கற்களை மேலே தூக்கி போட்டு அவை கீழே சிதறி விழுவதற்குள் கீழே இருக்கின்ற கல்லை மற்றொரு கையில் ஒன்று ஒன்றாக எடுக்க வேண்டும். ஒன்று ஒன்றாக எடுக்க வேண்டும். அதுபோல் திருக்குற்றால மலையில் அருவிகள் ஓடும் பொழுது தண்ணீர் துளிகளை ஓரமாக ஒதுக்கி தள்ளிவிட்டு ஓடுகின்றன. அருவிகள் தண்ணீர் துளிகளை ஓரமாக ஒதுக்கி தள்ளி ஓடுவது பெண்கள் களங்காடுவது போல உள்ளது. இதுதான் இந்த கொஷினுக்கு விளக்கம். அடுத்தது நான்காவது வினாவிற்குரிய விளக்கம், தேவர்கள் விரும்புவது எது? விடை, மந்தி. அதாவது திருக்குற்றால மலையில் மந்திகள், அதாவது பெண் குரங்குகள் சிந்திய பழங்களை வான் உலகில் வாழும் தேவர் கூட்டம் மிக வேண்டி விரும்பி கேட்பர். இதுதான் தேவர்கள் விரும்புவது. அடுத்தது குறவர் குல ஒழுக்கம் யாது? குறவர் குலத்திற்கென்று சில ஒழுக்கங்கள் இருக்கிறதுல்ல, அது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. குறவர் குல ஒழுக்கம் என்பது அவர்கள் தங்கள் குலத்தை தவிர வேறு குலத்தில் பெண்கள் கொடுப்பதோ எடுப்பதோ கிடையாது. மேலும் ஒருவரை நட்பு கொண்டால் இடையில் நட்பை அந்நட்பை விட்டுவிட மாட்டார்கள். அடுத்தது ஆறாவது வினா, குறவஞ்சியின் பாடுபொருளை விவரிக்க. குறவஞ்சியின் பாடுபொருள், அதாவது திருக்குற்றாலத்தில் எழுந்தருளி உள்ள இறைவன் திருக்குற்றாலநாதர். திருக்குற்றாலநாதர் உலா வருகின்றார். வசந்தவள்ளி அவர் மீது காதல் கொள்கிறாள். காதல் நோயால் அல்லல்படும் வசந்தவள்ளிக்கு குறிப்பார்க்கிறாள் குறத்தி. திருக்குற்றாலத்தில் உள்ள மலையின் வளத்தையும் சிறப்பையும் சொல் அழகும் பொருள் அழகும் நிரம்பி உள்ளது என்று குறத்தி கூறியுள்ளார்கள். அடுத்தது மூன்று பெரிய வினாக்கள் இருக்கிறது. அது அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். Okay students.